அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. ஜானே ஏற்றுக்கொள்ளும் புதிய வேலை. நார்மன், ஜானே மற்றும் பாய்ரோ ஆகியோர் பிளாக்மெயில் நடந்து முடிந்த மறுநாள் இரவு இரவு உணவிற்காக ஒரு ஓட்டலில் சந்தித்து கொண்ட தருணத்தில் இனி ராபின்ஸாக நார்மன் அவதாரம் எடுக்கும் தேவையே வராது என அறிந்ததும் அந்த பல் மருத்துவர் இக்கட்டான ஒரு நிலையிலிருந்து அதிர்ஷ்டவசமாக தப்பியதைப் போல உணர்ந்தார். அந்த பரோபகார ராபின்சன் இறந்துவிட்டான் என்றார் பாய்ரோ. தனது மூக்கு கண்ணாடியை உயர்த்தி காட்டியவர், இதற்கும் ம் கொஞ்சம் பழரசம் அருந்துவோம் என்றார். என்னதான் நடந்தது என இப்பொழுது பாய்ரோவை கேட்டார் ஜானே. பாய்ரோ ஜானேயின் முகத்தை பார்த்து சிரித்தார். நான் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றிருந்தேனோ அதை அறிந்து கொண்டு விட்டேன். ஓ, அவர் இந்த கிசலி பெண்ணோடு தொடர்பு கொண்டுள்ளாரா? ஆமாம். அவருடன் நான் நிகழ்த்திய சம்பாஷணையிலிருந்து இது துல்லியமாக தெரிந்துவிட்டது என்றார் நார்மன். ஹா, மிக சரியாக சொன்னீர்கள் என்ற பாய்ரோ, நான் விலாவரியான முழுமையான சங்கதியை எதிர்பார்த்துதான் உங்களை அங்கு அனுப்பியிருந்தேன் என்றார். உங்களுக்கு அது கிடைத்து விட்டதா? எனக்கு அது கிடைத்தே விட்டது. அது என்ன சங்கதி என்று விசாரிக்கும் பார்வையை இரு இளைஞர்களும் பாய்ரோ மீது படரவிட, அவரோ செய்யும் தொழிலுக்கும் வாழும் வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு குறித்து அதிக ஆர்வம் தந்து விவாதிக்க துவங்கினார். இளைஞர்களே, செய்யும் தொழிலுக்கும் இந்த தொழில்தான் செய்ய வேண்டும் என நாம் கொண்டிருக்கும் தணியாத தாகத்திற்கும் எப்பொழுதும் தொடர்பே இல்லாமல் தான் ஆகின்றது இல்லையா? தான் என்ன தொழிலை செய்வதாக ஒருவர் சொன்னாலும் இறுதியில் அவர் குவிவது அவரது அடிமன தாகம் வேண்டும் தொழில்தான். ஓர் அலுவலகத்தில் குமாஸ்தாவாக இருப்பார். அவரை கேட்டு பார்த்தால் உலகமெல்லாம் சுற்றி வர வேண்டும் என்பதுதான் தனது தீராத தாகம் என்பார். இந்த தீராத தாகம் தீராத போது இது சம்பந்தப்பட்ட கற்பனை கதைகளாக படித்து படித்து அந்த தாகத்தை தணித்துக் கொள்வார். அவரை பொறுத்த மட்டில் குமாஸ்தா நாற்காலி மிக அவசியம். போஜனம் போடுவது அதுதானே. என்ன துப்பறியும் நிபுணரே என அழைத்த ஜானே, வெளிநாடுகளுக்கு விடுமுறைகளில் விமானம் மூலம் போய் சுற்றி வர வேண்டும் என்னும் என் ஆசையை குத்தி காட்டுவது போல தோன்றுகிறதே. கிசலியின் கொலையை மனதில் வைத்துக்கொண்டு இப்படி பேச வேண்டாம். எனக்கும் அதற்கும் தொடர்பே இல்லை. எனது தீரா தாகம் மிக உண்மையானது, உன்னதமானது என்றார்.
பாய்ரோ ஜானேவை பார்த்து சிரித்தார். நீ இன்னும் குழந்தையம்மா. ஆரம்பத்தில் இப்படி பலவற்றை முயற்சி செய்துதான் பார்ப்போம். ஒரு நாடு போகும்போது இனிக்கும். அதே இனிப்பு அடுத்த முறை பயணிக்கும் போது குறைந்து பின் திகட்டும். இப்படி திகட்டும் போது தனக்கு எதில் அதிக ஈர்ப்பு இருக்கிறதோ அதில் ஒருவன் குவிவான். நீ வெளிநாடு பறக்க விரும்புவதெல்லாம் ஓர் ஈர்ப்பினால், பெருமையாய் சொல்லிக்கொள்ள விரும்புவதால் இதுவே உங்களது தீராதாகமா? ம்? ஜானே விடுகதையாய் பாய்ரோவை பார்த்தார். கேட்டார், ஆ சரி, ஒருவேளை மாபெரும் பணக்காரியாக நான் விரும்பினால்? ஹோ ஹோ ஹோ, இது சிடுக்கான கேள்வி அம்மா. இப்பொழுது உங்கள் இருவரது கருத்தையும் நான் ஆட்சேபிக்கிறேன் என சற்றே காட்டமாக முன்வந்தார் நார்மன் கெல். நான் ஒரு பல் மருத்துவனாவது தற்செயலான சம்பவம், இஷ்டப்பட்டு செய்த தெரிவு கிடையாது. என் தாய்மாமன் ஒரு பல் மருத்துவர். நானும் அதே தொழிலுக்குள் விழ வேண்டும் என்பது அவரது அக்னை. ஆனால் என் ஆசையோ, உங்கள் பாணியில் சொல்ல வேண்டுமாயின் என் தீரா தாகமோ உலகை சுற்றி வருவதிலும் அப்படி சுற்றுவதில் ஏதேனும் செயற்கரிய சாதனை செய்வதிலுமே இருந்தது. முழுக்க முழுக்க வேண்டா வெறுப்பாய் படித்தாலும் பட்டம் பெற்றதும் பல் மருத்துவத்தை தூ என துமிழ்ந்துவிட்டு தென்னாப்பிரிக்காவில் உள்ள எங்கள் பண்ணையில் வேலை பார்க்க ஓடியே விட்டேன். ஆனால் அது பலன் தரவில்லை. அங்கு இயங்க எனக்கு போதிய முன் அனுபவம் இருந்திருக்கவில்லை. வேறு வழியின்றி அந்த கிழவனின் வற்புறுத்தலுக்கு இணங்கி அவருடன் கிளம்பி வந்து பல் பிடுங்கும் தொழிலை துவங்க வேண்டியதாயிற்று. இதில் எனக்கு பிடித்த தொழிலில் போய் எங்கு நான் குவிய, எப்படி நான் மகிழ? இப்பொழுது மட்டும் என்ன வாழ்ந்தது திரு நார்மன்? தற்சமயம் நீங்கள் பழகி கொண்டிருக்கும் பல் மருத்துவ தொழிலையும் நீங்கள் மூடிவிட்டு எங்கோ கனடாவில் போய் குப்பை கொட்ட போவதாய் சொல்கிறீர்கள். உங்களுக்கு நாடு நாடாக போய் ஆளும் வியாதி தொற்றியுள்ளது. இந்த முறை என் முடிவினை நான் நடைமுறைப்படுத்தியே தீர வேண்டும் திரு பாய்ரோ. நோயாளிகள் இல்லாது நான் யார் பல்லை பிடுங்க? ஹா என உணர்ந்து சொன்ன பாய்ரோ, தினசரி நிகழ்வுகள்தான் ஒருவனை எப்படியெல்லாம் உந்தி தள்ளி ஆட்டி படைக்கின்றது என்றார். என்னை எந்த சக்தியும் உந்தி தள்ளவில்லை என்று வீராப்பாய் குறிப்பிட்ட ஜானே, எனக்கு பிடிக்கிறது, ஊர் சுற்றுகிறேன் என்றார். எனில் இப்பொழுது உங்களுக்கு இங்கேயே உடனடியாக உங்கள் தாகத்திற்கு நீரூற்றும்படி ஒரு நன்கொடை அளிக்கிறேன். அடுத்த வாரம் நான் பாரிஸ் செல்கிறேன். நீங்கள் விரும்பினால் எனது காரியதரிசியாக வரும் பணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சம்பளம் தருவேன்.
இதென்ன அர்த்தமற்ற பேச்சு என்ற தொனியில் மறுத்து தலையசைத்தார் ஜானே. எனது சிகை அலங்கார வேலையை நான் விட்டுத்தரக்கூடாது திரு பாய்ரோ. அது சுகமான வேலை, குமாஸ்தா வேலை போல என்று நேரம் பார்த்து குத்திய பாய்ரோ, எனக்கு பிடிக்கிறது, ஊர் சுற்றுகிறேன் என்றெல்லாம் வாய்ப்பந்தலிட்டீர்கள் என கேட்டார் போலி கேலியாய். நீங்கள் பணிக்கும் வேலை தற்காலிகமானதுதானே? பரவாயில்லை, பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை தேடித் தருவது என் வேலை. மிக்க நன்றி ஐயா, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வர தயாரா இல்லை சொன்ன ஜானியை பார்த்து மறைமுகமாக சிரித்தார் பாய்ரோ. இந்த உரையாடல் நடந்து முடிந்த நான்காவது நாள் பாய்ரோவிற்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அதில் திரு பாய்ரோ என அழைத்த ஜானே, அந்த வேலை இன்னும் காலியாக உள்ளதா என கேட்டார் இயலாமையான குரலில். என்ன ஆயிற்று? ஆமா ஆமா, நான் வரும் திங்களன்று பாரிஸ் கிளம்புறேன். உண்மையாகத்தான் சொல்கிறீர்களா? நானும் உங்களுடன் வரலாமா? நிச்சயமாக. ஆனால் இப்படி உங்களது மனதினை மாற்றிக்கொள்ளும் அளவிற்கு என்ன நடந்தது? முதலாளியுடன் பயங்கர தகராறு செய்துவிட்டேன். வந்திருந்த வாடிக்கையாளர் ஒருவரிடம் நான் பொறுமை இழந்து போனதுதான் காரணமாயிற்று. அவள் அவள் அந்த கிராதக பெண், அவள் ச அவளை தொலைபேசியில் வர்ணிக்க இயலாது. நரம்பதிர என் நிலை இழந்த நான் அவள் முகத்தில் வழவழப்பான களிம்பு தடவி ஒத்தடம் தருவதற்கு பதில் கீறியே விட்டேன். அவளை பற்றி என்ன நினைத்திருந்தேனோ அதை அப்படியே வார்த்தை மாற்றாது சொல்லியும் விட்டேன். ஜானே, பின்ன என்ன திருப்பாயிரோ, அவளை எப்படித்தான் வீட்டில் வைத்திருக்கிறார்களோ? பறந்து கிடக்கும் வானத்தில் பறப்பது போலவே கனவில் இருந்திருப்பீர்கள். என்ன சொல்கிறீர்கள்? தொழில் செய்யும் போது உங்களது மனம் நினைவும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சிந்தனையில் அப்பொழுது மூழ்கியிருக்க வேண்டும். கிடையாது. தப்பியது என் சிந்தனை இல்லை, என் நாக்கு. அவளை கத்திய பிறகு நடந்ததை நான் மிகவும் கொண்டாடினேன். அவளின் கண்கள் அப்படியே பிதுங்கி விழுந்து விடுவது போல வெளிவந்தன பாருங்கள் என்று வெடித்து சிரித்தாள் ஜானே. முதலாளி கத்தினாள். நீ ஆயிற்று உன் வேலையும் ஆயிற்று என தூக்கி எறிந்துவிட்டு வெளியேறினேன். இப்பொழுது உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். போகட்டும், பிறகு நான் ஒரு வேலை தேடிக்கொள்கிறேன். ஆனால் முதலில் பாரிஸ் வர விரும்புகிறேன். நன்று, அதற்கு ஏற்பாடு ஆயிற்று என்றே வைத்துக் கொள்ளுங்கள். போகும் வழியில் உங்களுக்கு தேவையான குறிப்புகளை தருகிறேன். துப்பறியும் நிபுணரும் அவரது தற்காலிக பொது காரியதரிசியும் விமானத்தில் பயணிக்கவில்லை. இதற்காக தனிப்பட்ட நன்றியை தெரிவித்துக் கொண்டார் ஜானே.
கடந்த பயணத்தின் போது அவருக்கு நேர்ந்திருந்த கசப்பான அனுபவம் அவரை நாடி நரம்பு வரை உலுக்கியிருந்தது. கருப்பு உடையில் புதைந்திருந்த அந்த அழகற்ற உடலை மறுபடியும் நினைவுபடுத்தி தரும் எந்த சம்பவமும் ஜானேவுக்கு ஏற்புடையது அல்ல. தரைவழி பயணத்தின் போது ஜானேவிடம் சில குறிப்புகளை தந்தார் எர்குல் பாய்ரோ. பாரிஸில் நான் சந்திக்க வேண்டியுள்ள நபர்கள் அநேகர் உள்ளனர். அவற்றில் ஒருவர் வழக்கறிஞர் திரு தியோடர். அடுத்தவர் ஒடிந்த தேகம் கொண்ட இன்ஸ்பெக்டர் பதவி வரை வென்றுள்ள திரு வில்சன், அதிபுத்திசாலி. பிறகு திரு ஆர்மன் மற்றும் அவர் மகன் ஜீன். இப்பொழுது கவனிங்கள் செல்வி, தந்தையாரை நான் எடுத்துக்கொள்ளும் அதே நேரத்தில் மகனை உங்களிடம் ஒப்படைக்கப் போறேன். நீங்கள் தேர்ந்த அழகி, கவர்ச்சி நிறைந்தவர். அதனால மரண விசாரணையின் போது உங்களை பார்த்த ஞாபகம் ஜீனுக்கு பூரணமாக இருக்கும் என்றே கருதுகிறேன். அதற்கு பிறகும் அவரை நான் சந்தித்து உள்ளேன் என்றார் ஜானே, அவரது இளமை வண்ணம் கூடும் விதமாய். அப்படியா? எப்படி இருந்தது அந்த சந்திப்பு? இன்னும் வண்ணம் கூடிக்கொள்ள இவர்கள் இருவரது சந்திப்பினை அழகாய் விவரித்தார் ஜானே. அற்புதம், பேஷ் பேஷ் என ஜானே சொன்னவற்றை ரசித்த பாய்ரோ, நான் உங்களை பாரிஸுக்கு அழைத்து வந்துள்ளதும் ஒரு புத்திசாலித்தனமான காரணத்தால் தான். இப்பொழுது கவனமாய் கேளுங்கள் செல்வி ஜானி. இயன்றவரை இந்த கிசலி பெண் சம்பவம் பற்றி நீங்கள் ஜீனிடம் பேச வேண்டாம். ஆனால் அவராக முன்வந்து வைத்தால் தவிர்க்காதீர்கள். ஹார்பரி மாகாணத்து பெண் சீமான் தான் கொலையாளி என்னும் சந்தேகம் எழுந்துள்ள விஷயத்தை அப்படியே சொல்லிவிடாமல் பாதிப்பினை அவரிடம் நீங்கள் ஏற்படுத்தினால் அது எனக்கு பேர் உதவியாக இருக்கும். திரு வில்சனை சந்திப்பதற்காகவும் மேலும் இறந்துவிட்ட கிசலியிடம் சிசலி ஏதாவது குறிப்பிட்ட தொடர்பு வைத்திருந்தாரா என விசாரிக்கவும் நான் வந்திருப்பதாக நீங்கள் ஜீனிடம் சொல்லலாம். பாவம் சிசிலி, உங்கள் துப்பறியும் பயணத்திற்கு அவரை குதிரையாக்கிக் கொள்கிறீர்கள். இப்படி பரிதாபப்பட உகந்தவர் அல்ல அவர் என்ற துப்பறியும் நிபுணர், இப்படியாவது ஒரு தடவையேனும் அவர் உபயோகமாய் இருந்துவிட்டு போகட்டுமே என்றார் மெலிதான சிரிப்பினூடே. இப்பொழுது சிறு தயக்கத்திற்கு பிறகு ஜானி கேட்டார், நீங்கள் திரு ஜீனை கொலையாளி என சந்தேகப்படவில்லை இல்லையா? இல்லை இல்லை, சில தகவல்களை எதிர்பார்க்கிறேன் என்ற பாய்ரோ ஜானியவை கூர்மையாக பார்த்து கேட்டார். என்ன, அந்த இளைய விடலை உங்களை அடிவரையில் கவர்ந்திழுக்கிறானோ? ஓ, இனக்கவர்ச்சி.
இந்த வர்ணிப்பிற்காக கலகலவென சிரித்தார் ஜானே. அப்படி நான் கருதவில்லை திரு பாய்ரோ. இனக்கவர்ச்சியால் விளைந்துள்ள ஈர்ப்பென்றெல்லாம் நான் அவரை வர்ணிக்க மாட்டேன். அவர் ரொம்ப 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 எளிமையாக இருக்கிறார். அதனாலேயே அவரை எனக்கு மிக பிடித்திருக்கிறது. நீங்கள் அவரை இப்படித்தான் விவரிக்க விரும்புகிறீர்கள், அப்படித்தானே? மிக எளிமையானவர். ஹ? அவர் எளிமையானவரே. மனிதர்கள் நட்பே இல்லாத காடுகளிலே உலவி வருவதால் அவர் இன்னும் மாசுபடாமல் இருக்கலாம். நல்ல விளக்கம் என்ற பாய்ரோ பலம் கொண்ட மட்டும் இடுக்கியால் ஆட்டி பற்களை வெறிக்கொண்டு பிடுங்கி எறியும் ஒரு பல் மருத்துவரின் தைரியம் ஜீன் அறியாததுதான். மருத்துவர் என்னும் எனது பிரபல்யமும் அதனால் சேர்ந்துள்ள எனது நோயாளிகளும் என்னை விட்டுவிட்டு வெகு தூரம் போய்விடும் என்று மருத்துவரின் சுழற் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே வெதும்பி போகும் அனுபவங்களும் ஜீன் அறியாதவைதான். இவற்றால் தான் பழுதடையாது ஜீன் இன்னும் குழந்தையாய் மினுமினுக்கிறாய் என்றார். சிரித்து கொண்டே ஜானே, திருமிகு பாய்ரோ, பாவம் இந்த நார்மன் தனது தொழில் முடங்கி கிடப்பதற்கு பதறுகிறார் என்றார். அதுதான் கனடா கிளம்புகிறாரே, இனி வாழ்வுதான். நீங்கள் வேற என்ன துப்பறிகிறீர்கள் தப்பு தப்பாய். நியூசிலாந்து போக போவதாய் அவர் சொல்லிக்கொண்டு அலைவது உங்களுக்கு தெரியாதா? அந்த தட்பவெப்பம்தான் என் மலர் போன்ற மேனிக்கு உகந்ததாம். குழம்பிக் கொண்டே இருக்கிறாரப்பா. உண்மைதான் என்ற பாய்ரோ, ஹா செல்வி கிரே, இவ்வழக்கு பற்றி பேசிக்கொண்டே அப்படியே எங்கெங்கெல்லாமோ போய்விட்டோம் என்ற பாய்ரோ, கிசலி பெண்ணின் கொலை வழக்கில் ஒரு முக்கியமான ஆசாமி இன்னும் வெளிச்சத்திற்கு வரவில்லை என்று எனக்கு ஆணித்தரமான நம்பிக்கை உள்ளது செல்வி. கிசலி பெண்ணின் கொலை நாடகத்தில் இன்னும் ஒரு காட்சி அரங்கேறவே இல்லை என்றார். உடனே கோபம் கொண்டு முகத்தை சுளித்து கொண்டார் பாய்ரோ. அவரை ஏதோ ஒரு நினைவு கலைத்தது. செல்வி, இவ்வழக்கில் இன்னும் அடையாளம் காணப்படாத ஒரு உண்மை ஒளிர்ந்துதான் இருக்கிறது. வழக்கின் எல்லாமும் அதை நோக்கியே சுட்டு விரல் நீட்டினாலும் அதுதான் என்ன என்ற ஆர்வமான கேள்வியை துப்பறியும் நிபுணரின் மீது வீசிய வண்ணம் அமர்ந்திருந்தார் ஜானே.
பாரிஸ் வந்து இறங்கிய இரண்டாவது நாள் துப்பறியும் நிபுணரும் அவரது புது காரியதரிசியும் ஓர் உணவகத்தில் உணவருந்த சென்றிருந்தனர். அவர்களது விருந்தாளியாக திரு ஆர்மண்டும் ஜீனும் அழைக்கப்பட்டிருந்தனர். மகனைப் போலவே அவரது தந்தையும் நல்ல கலகலவென வசீகரம் மிகுந்த பழகுவதை கவனித்தார் ஜானே. ஆனால் அவரோடு தொடர்ந்து பேசும் வாய்ப்பு கிட்டவில்லை. தந்தையாரை ஆரம்பத்திலிருந்தே தனியாக பேசிக்கொண்டிருக்கும்படி விட்டிருந்தார் எர்குல் பாய்ரோ. லண்டனில் சந்தித்த போது இருந்த அந்யோன்யமும் குறைந்த நிலையில் இங்கு ஜீனை உணர்ந்தார் ஜானே. ஜீனின் கவர்ச்சியும் விடலை பருவ புடைப்பும் கலகலப்பும் இப்பொழுதும் ஜானேவை கல கவரத்தான் செய்தன. நட்பு ரீதியாய் கலந்துவிடும் இனிய ஆன்மா ஜீன். இப்படிப்பட்ட இளைஞனோடு சிரித்தும் கொண்டாடியும் ஜானே பேசிக்கொண்டே இருந்த ஒவ்வொரு கணத்திலும் அவரது காதுகள் மட்டும் எச்சரிக்கையாய் தீட்டப்பட்டு இரு முதியவர்களும் உரையாடிக் கொண்டிருந்த சமாச்சாரங்களிலேயே புதைந்து கிடந்தன. என்ன விஷயத்தை குறிப்பிட்டு எதிர்பார்த்து இந்த பாய்ரோ பேச்சை வளர்த்து கொண்டிருக்கிறார் என வியந்து போனார் ஜானே. அவருக்கு தெரிந்து இத்தனை நேரமாய் நீண்டு கொண்டிருந்த இரு முதியவர்களின் உரையாடலும் ஒரு முறை கூட கொலையை தொட்டதாய் தெரியவில்லை. சிறந்த கை தேர்ந்தவராய் கடந்த காலத்தை பற்றிய நிகழ்வுகளையே பேசிக்கொண்டிருக்கும்படி தனது விருந்தாளியை செலுத்தி கொண்டிருந்தார் பாய்ரோ. பெர்சியாவில் அவர் மேற்கொண்ட அகழ்வு ஆய்வுகள் மிக உண்மையானவையாகவும் ஆழமானவையாகவும் நடந்திருப்பது விளங்கிற்று. ஆர்மன் இந்த மாலை பொழுதை இயன்றவரை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அகழ்வாராய்வில் தேர்ந்த அறிவும் அதை கேட்க விருப்பமும் கொண்ட ஒருவர் இவருக்கு அதிகம் கிடைக்க மாட்டார்கள் போல. இரு இளைய பிள்ளைகளும் ஏதாவது சினிமாவிற்கு போய் வரட்டுமே என யாரு முதலில் ஆலோசித்தது என்பது சரியாக அகப்படாவிட்டாலும் இருவரும் கிளம்பி போன பிறகு தனது இருக்கையை ஆர்மண்டிற்கு இன்னும் பக்கத்தில் வரும்படி இழுத்து போட்டு கொண்ட பாய்ரோ அகழ்வாராய்ச்சிகளில் மேலும் அதிக ஆர்வம் கொண்டு அவற்றை கேட்க ஆயத்தமாகவும் மிக ஆர்வமாகவும் இருப்பதாக காட்டிக்கொண்டார். ஆர்மண்டின் நீண்ட உரையின் முடிவில் இது போன்ற ஒப்புயர்வற்ற அகழ்வாராய்ச்சிக்கு பணத்தட்டுப்பாடு நிறைந்த இக்காலத்தில் மூலதனம் போடுவது ரொம்ப கஷ்டமாக இருக்க வேண்டுமே என கேட்டார். நீங்கள் தனி மனித நன்கொடைகளை ஏற்றுக்கொள்வீர்களா?
இக்கேள்விக்கு சிரித்தார் ஆர்மண்ட். அருமை நண்பா, இப்படிப்பட்ட நன்கொடைகளுக்காக கால் முட்டியிட்டு வானம் பார்த்து யாசிக்கிறோம். ஆனால் குழி தோண்டிக் கொண்டு அலையும் எங்களது வேலை கொத்து கொத்தாய் மனிதர்களை ஈர்ப்பது இல்லை என்பதுதான் நிஜம். பணம் கொடுப்பவர்கள் பிரமிக்கத்தக்க முடிவுகளை எதிர்பார்க்கிறார்கள். பள்ளம் வெட்டினால் அதற்குள் தங்கம் தேடுகிறார்கள். தங்கம் ஆதிகாலத்து மண்பாண்டங்களுக்குள் மனித சுழற்சியின் முகவரியை அறிந்துவிடலாம் என்பது விளங்காத சாமானியர்களை எண்ணும்போது வேதனையாக இருக்கின்றது. முதுமக்கள் தாழிகள், ஆதிகாலத்தைய மண்பாண்டங்கள், இவற்றின் அமைப்பு, கலவை, ஆக்கம் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு மனிதன் தோன்றிய தேதியை சொல்லிவிடலாம் அப்பா. இப்பொழுது பாய்ரோ கேட்டார், ஐநூறு பவுண்டுகள் நன்கொடையாக வந்தால்? இதை கேட்ட கிளர்ச்சியில் இருவரையும் பிரித்து நடுவில் கிடந்த சிறு மேஜையில் அப்படியே விழுந்து விட்டார் ஆர்மண்ட். நீ நீ நீங்கள் இத்தொகையை தருகிறீர்களா? எனக்காகவா? எங்கள் ஆராய்ச்சிக்கு உதவிக்காகவா? இது பிரம்மாண்டம், பெருந்தொகை. தனி மனிதனிடமிருந்து நாங்கள் வாங்கும் ஒரே பெருந்தொகை. இதை தருவதில் எனக்கும் ஒரு உபகாரம் தேவைப்படுகின்றது. அதையும் சொல்லிவிடுகிறேன். நிச்சயமாக ஒரு முழு ஆதிகாலத்து மண்பாண்டமே தந்துவிடுகிறேன். அது அல்ல, அது அல்ல, தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்கள். எனது காரியதரிசி இப்பொழுது பார்த்தீர்களே, இனிய இளைய யுவதி, அவர் உங்களுடன் கூட அகழ்வாராய்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும். ஹார்மன் சில நொடிகள் பின்வாங்கியது போல இருந்தது. பிறகு, சரி, ஏற்பாடு செய்துவிடலாம் என்றுதான் தோன்றுகின்றது. என் மகனையும் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும். என் உறவு பையன் ஒருவனும் அவனது மனைவியும் எங்களுடன் வருவதாக ஏற்பாடு. ஒரு குடும்ப சுற்றுலா போல என வைத்துக் கொள்ளுங்களேன். ஜீனிடம் பேசி பார்க்கிறேன். செல்வி ஜானே கிரே இந்த ஆதி காலத்து பாண்டங்களின் மீது பைத்தியமாக அலைகிற ரகம். கடந்த காலம் அவர் தீராமல் மோகிக்கும் ஒரு வசீகரம். அகழ்வாராய்ச்சியின் போது கடப்பாறையை தூக்கி தானும் பள்ளம் வெட்டி எதையாவது எடுத்துவிட வேண்டும் என்பது அவரது தீரா கனவு. பழங்காலத்து பாசிமணிகள் கொண்டு அழகான மாலைகளை மிக நேர்த்தியாக வைக்கிறார் தெரியுமா? உபயோகமான விருந்தாளி. புரிகின்றதா? சற்று முன் சூசா நாட்டு தாழிகள் பற்றி பேசிக்கொண்டிருந்தீர்களே, சூசா ஒன்னு மற்றும் சூசா ரெண்டு என்று வகைப்படுத்தி கொண்டு தனது அனுபவங்களை தான் மட்டும் விடாது பேசும் ஜோலியை இப்பொழுது தொடங்கிக் கொண்டார் ஆர்மண்ட். தான் தங்கியிருந்த விடுதிக்கு பாய்ரோ திரும்பிய போது ஜீனுக்கு இரவு வாழ்த்துக்கள் தெரிவித்துவிட்டு விடை கொடுத்துவிட்டு திரும்பினார் ஜானே.
இருவரும் மாடிப்படி ஏறிக்கொண்டிருக்கும் போது, உங்களுக்கு மிக இனிமையான ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்துவிட்டேன் என்றார் ஜானியிடம் பாய்ரோ. திரு ஆர்மண்டுடன் அகழ்வாராய்ச்சி செய்ய அவருடன் நீங்கள் பெர்சியா பயணமாக போகிறீர்கள். அப்படியே படியில் நின்றுவிட்ட ஜானி பாய்ரோவை கோபமாய் முறைத்தார். மண்டைக்குள் ஏதாவது கசிவா? சொல்வதை கேளுங்கள் செல்வி. திரு ஆர்மண்ட் இதை பற்றி கூடிய சீக்கிரம் உங்களுடன் பேசுவார். அப்பொழுது சந்தோஷத்தின் அத்தனை பரிமாணங்களையும் உங்கள் முகத்தில் பிரதிபலித்து அதனை ஏற்றுக்கொள்கிறீர்கள். மண் வேறு வேலையில்லை. பெர்சியா. ஓஃப், என்னால் கண்டிப்பாக இந்த பெர்சியாவிற்கெல்லாம் போக முடியாது. கனடாவிலோ அல்லது நியூசிலாந்திலோ நார்மனுடன் இருப்பேன். பாய்ரோ ஜானேவை பார்த்து இப்பொழுது குறும்பாய் கண்ணடித்தார். பிறகு குழந்தை என்று அழைத்தவர், அங்கு போக இன்னும் நாலைந்து மாதங்கள் இருக்கின்றன கண்ணா. சந்தோஷம் அடைவதாக காட்டிக்கொள்வதால் பெர்சியா பயணத்திற்கு விமான சீட்டே வாங்கிவிட்டதாகவும் அர்த்தம். இது விஷயத்தில் நல்ல நன்கொடை தரப்போவதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அதற்கான காசோலையில்தான் இன்னும் கையொப்பமிடவில்லை. முதல் முறையாக பொழுது விடிந்ததும் அந்த காலத்திய தாழிகள் குறித்து உங்களுக்கு சிறப்பான புத்தகம் ஒன்று வாங்கி தர வேண்டும். அதை படித்து விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த அகழ்வாராய்ச்சியின் மீது உயிராசை என்று ஆர்மண்டிடம் சரடு விட்டு வைத்திருக்கிறேன். ஜானி நீண்ட பெருமூச்சு விட்டார். உங்களுக்கு காரியதர்சியா இருப்பதில் நேர்மையே இருக்காது போல. முழுக்க முழுக்க கபடு. இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? இருக்கிறதே. பாசிமணி கொண்டு அழகழகான மாலைகளை தைப்பீர்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இது குறித்து நாளை நான் ஒரு செய்முறை விளக்கம் தர வேண்டியிருக்குமோ? இருக்கலாம் இருக்கலாம். அவர் நான் சொன்னதையெல்லாம் உள்ளது உள்ளபடி எடுத்துக்கொண்டிருக்கும் பட்சத்தில். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு முடிந்தது.